அரகரம பார்வதி பதையே, அரகர மகாதேவா. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லாம் செயல்கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. அப்பா நான் வேண்டுதல் கேட்டருள் புரிதல் வேண்டும், மாறுயிருட்கலாம் நான் அன்பு செயல் வேண்டும். எப்பாரும் எப்பதமும் எங்கனும் நான் சென்றே எந்த நினது அற்புகளை எம்பிடல் வேண்டும். செப்பாத மேல்நிலை சுத்த சோமார்க்க சங்கம் திகழ்ந்தோங்க அருட்ஜோதி செலுத்தியிடல் வேண்டும். தப்பேது நான் செய்யினும் நீ பொறுத்தல் வேண்டும். தலைவர் நினை பிரியாத நிலைமையும் வேண்டுவனே. பொன்படா உடம்பும் புரைபடா மனமும் பொய்படா ஒழுக்கமும் பொருந்தி கண்படாத இரவும் பகலும் நின்னையே கருத்தில் வைத்தேத்துதற்கு செய்தேன். உண்பனே நினும் உடுப்பனே நினும் உலகரை நம்பிலேன் எனது நண்பனே நலம் சார் பண்பனே நினையே நம்பினேன் கைவிடேலனே. திருச்சிற்றம்பலம். எல்லாம் அல்ல சிவபரம்பொருளின் திருவருட்கருணையினால் இன்று மணிவாசகப் பெருந்தகை எதை நோக்கி நம்மை அழைத்துச் செல்கின்றார் என்று பார்க்கலாம். பப்பர வீட்டிருந்து உணரும் நின் அடியார் பந்தனை வந்தறுத்தார் அவர் பலரும் மைப்புரு கண்ணியர் மானுடத்து இயல்பின் வணங்குகின்றார் அணங்கின் மணவாளா. செப்புரு கமலங்கள் மலரும் தன்வயல் சூழ் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே, இப்பிறப்பறுத்து எமை ஆண்டு அருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. பப்பர வீட்டிருந்து உணரும் நின் அடியார் பந்தனை வந்தறுத்தார். பரபரப்பு வந்து இறை அனுபவத்தை பெறுவதற்கு ஒரு பெரிய தடை. பரபரப்பு இருந்ததுன்னு சொன்னால் நமக்கு ஆசை வரும். ஆசை இருந்ததுன்னு சொன்னால் அதன் அதன் மூலமாக நமக்கு பிறப்பு வரும். ஆசையே பிறப்புக்கு வித்து அப்படிங்கிறார் வள்ளுவர். அவா என்ப எல்லா உயிர்க்கும் எஞ்ஞான்றும் தவா அப்பிறப்பினும் வித்து. அவா தான் எல்லா உயிர்க்கும் எஞ்ஞான்றும் துன்பம் தரக்கூடியது அவா, அது பிறப்பையும் தரக்கூடியது. அது அதை வந்து இவர் வித்தியாசமாக சொல்றார். பப்பர வீடு இருந்து உணர், வீடு பேறு அடைய வேண்டும் என்னும் விருப்பமுள்ளவர்கள் பரபரப்பு இல்லாமல் வாழ வேண்டும். அதுதான் வீடு பேற்றுக்கு இலக்கணம். அப்போ பப்பர வீட்டிருந்து உணரும் நின் அடியார் பந்தனை வந்தறுத்தார் அவர் பலரும். பல அடியவர்கள் வந்து பப்பர வீட்டிருந்து வீடு பேர் வேண்டும் என்னும் நினைக்கும் அடியவர்கள் பந்தனை அறுத்தார்கள். ஆனால் மைப்புரு கண்ணியர் மானுடத்து இயல்பின் வணங்குகின்றார். உலகியல்ல மானுட இயல்பு உடையவர்கள் எல்லாரும் அவங்கவங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு அவங்க வந்து வழிபாடு ஏற்றிக்கொண்டிருக்கிறார்கள். மைப்புரு கண்ணியர் மானுடத்து இயல்பின் அணங் வணங்குகின்றார் அணங்கின் மணவாளம். வீட்டிருந்து உணரும் அடியவர்களும் வணங்குகின்றார்கள், ஏனைய அடியவர்களும் வணங்குகின்றார்கள். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான வழிபாட்டு முறைகள் இருக்கிறது. அதை சொல்றாரு. பப்பர வீட்டிருந்து உணரும் நின் அடியார் பந்தனை வந்தறுத்தார் அவர் பலரும் மைப்புரு கண்ணியர் மானுடத்து இயல்பின் வணங்குகின்றார். அவன் மானுட இயல்பின்படி ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமாக வணங்குகின்றார்கள். பரபரப்பு நீங்கியவர்கள் பிறப்பை வேறறுப்பதற்காக வேண்டி, வீடு பேறு அடைவதற்காக வேண்டி அவர்கள் வணங்குகின்றார்கள்.
உலக அனுபவம் வேண்டியும் கூட எல்லாரும் வணங்குகின்றார்கள். அவரவர்களுடைய பக்குவ நிலைக்கு தகுந்த மாதிரி. மைப்புரு கண்ணியர் மானுடத்து இயல்பின், அவரவர்கள் பக்குவ நிலைக்கு இயல்புக்கேற்றவாறு அவரவர்கள் வணங்குகின்றார்கள். செப்புரு கமலங்கள் மலரும் தன்மையில் சூழ் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே, நாங்கள் எதுக்கு வந்து வணங்குறோன்னா இப்பிறப்பறுத்து எமை ஆண்டு அருள் புரிவதற்காக வேண்டி நாங்கள் வந்து வணங்குகின்றோம். வெவ்வேறு அடியவர்கள் வெவ்வேறு விதமாக வணங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் எதுக்காக வேண்டி வந்து வணங்குறோன்னா இப்பிறப்பு அறுபட வேண்டும், எங்களை ஆண்டு கொள்ள வேண்டும், எங்களுக்கு நீ அருள்பாலிக்க வேண்டும். அதாவது நீ மறந்தாய் எனினும் அகிலமெல்லாம் அழித்திடும் நின் அருட்கருணை மறவாது என்று இன்னும் மிக கழித்திங்கே இருக்கின்றேன் அப்படின்னு அருளாளர்கள் பாடியிருக்கிறாங்க. அவங்க மறந்தானாலும் அவளுடைய அருட்கருணை, அதாவது அருட்சக்தி வந்து மறக்க மாட்டா. எப்படியாவது இந்த குழந்தைங்க கடை தேறணும், இவர்கள் பிறவி நீக்கம் பெறணும். எத்தனை தடவை புனரபி ஜனனம் புனரபி மரணம், புனரபி ஜனனம் புனரபி மரணம், பிறந்து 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 பிறப்பதற்கே தொழிலாகி இறக்கின்றார். எப்படி செத்துக்கிட்டு இருக்கோம், பிறந்துக்கிட்டு இருக்கோம், செத்துக்கிட்டு இருக்கோம். தொழிலே நமக்கு எது? பிறப்பதற்கு தொழிலாகி இறக்கின்றோம், இறப்பதற்கு தொழிலாகி பிறக்கின்றோம். இதே தான் செஞ்சுக்கிட்டே இருக்கோம். நமக்கு தொழிலே இதுதான். அதனால் எங்க நாங்கள் என்ன பண்ணுறோம், பரபரப்பு இல்லாமல் வீடு பேறு வேண்டி இப்பிறப்பு அறுத்து எம்மை ஆண்டு அருள் புரிய வேண்டும். ஆண்டு கொண்ட பிறகும் கூட நம்ம திமிரிட்டு வெளியே வர்றதுக்கு சந்தர்ப்பம் இருக்கு. அவன் அருள் கருணை வெள்ளத்து அழுத்துவித்து வினைகடிந்த வேதியன் அப்படிங்கிறார். அந்த கருணை வெள்ளத்துக்குள்ள மூழ்கி இருந்தாதான் நம்மளால வினை கடிய முடியும், நமக்கு பிறவி அறுக்க முடியும். அதனால இப்பிறப்பறுத்து எமை ஆண்டு அருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாய. எங்களுக்கு பிறவி நீக்கம் வேண்டும், உன்னுடைய அருள் வேண்டும், அது எங்களை ஆண்டு கொண்ட அருளாக இருக்க வேண்டும், அதில் நாங்கள் நிலைத்து நிற்கக்கூடிய கருணையை நீ செய்ய வேண்டும். அப்போதான் பிறவி நீக்கம் கிடைக்கும். அதனால் எங்களுக்கு அந்த கருணையை நீ செய்ய வேண்டும் என்பதான பகுதியாக இப்பகுதி இருக்கு. பலரும் பல விதமான மக்கள் நம்ம சமுதாயத்தில் இருக்கிறவங்க அவங்கவுங்க மனதிற்கு தகுந்த மாதிரி வணங்குகின்றார்கள். யாங்கள் வந்து வணங்குகின்றது பிறவியை வேறறுத்து திருப்பெருந்துறை அனுபவத்தை பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி வேண்டுகின்றோம். எம்பெருமான் எங்களுக்குள் நீ எழுந்தருள வேண்டும் என்பதான திருப்பள்ளி எழுச்சி பாடலாக இப்பாடல் அமைந்துள்ளது. பப்பர வீட்டிருந்து உணரும் நின் அடியார் பந்தனை வந்தறுத்தார் அவர் பலரும் மைப்புரு கண்ணியர் மானுடத்து இயல்பின் வணங்குகின்றார் அணங்கின் மணவாளா. செப்புரு கமலங்கள் மலரும் தன்வயல் சூழ் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே, இப்பிறப்பறுத்தேமை ஆண்டு அருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமான் பள்ளி நமக்குள்ளே எழுந்தருள பண்ண வேண்டியதான பகுதியாக இப்பகுதி அமைந்துள்ளது. திருவருள் கூட்டி வைக்க நாளைக்கு பெருமான் எதை நோக்கி நம்மை அழைத்து செல்கின்றார் என்பதனை நாளை பார்க்கும். அரகரம பார்வதி பதையே, அரகர மகாதேவா.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லாம் செயல்கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. வள்ளல் மலரடிகள் வாழ்க வாழ்க. வாதவூரடிகள் திருத்தாள்கள் போற்றி போற்றி.